அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த துபாயில் பணிபுரியும் பிஇ பட்டதாரி மணமகனுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகள் தேவை. மணமகனின் விவரங்கள்: பெயர் இஜாஸ், வயது இருபத்தி ஏழு, கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ், உயரம் ஃபைவ் பாயிண்ட் நைன் ஃபீட், துபாயைச் சேர்ந்த முன்னணி நிறுவனத்தில் வீட்டிலிருந்தே பணிபுரியும் இந்த மணமகனின் ஆண்டு வருமானம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். திருமணம் ஆகாதவர். இந்த மணமகனின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா NikahElite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளுங்க. மேலும் NikahElite சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க குடும்ப உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு NikahElite மூலமா திருமண பந்தத்தை இறைவன் ஏற்படுத்தி தருவானாக. வசலாம்.